வயசு என்னன்னு யோசிச்சு பாருங்க. அந்த வயசுல அந்தமான் சிறைச்சாலை இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமா போயிருச்சுங்க. இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம், ஐடியாலஜிக்கல் ஃபைட். அதுல ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா, நீ வீர சவர்கர் பரம்பரை, நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரை இல்ல, நீ வீர சவர்கர் பரம்பரைமா. அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னொரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ பக்கம் 21 பரம்பரைமா. இது சமூக வலைதளத்திலே ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கோ அது சரியா இருக்கும். நீ வீர சவர்கர் பரம்பரைன்னு சொல்லிட்டு நீ பக்கம் 21 பரம்பரைன்னு சொல்ல போற. ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்பொழுது அந்த நெரேட்டிவை ஷிஃப்ட் பண்ணி ஒரு இன்டெலெக்சுவல் பேசிஸ்குள்ள கொண்டு வருது. That is very important. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டுறாங்க அப்படிங்கறதுக்காக இந்த கட்சியை சார்ந்தவர்களும் திட்டிட்டு போயிருவாங்கிறத தாண்டி ஒரு இன்டெலெக்சுவல் இம்ப்ரிண்ட். அந்தமான்ல செல்லார் சிறைக்கு நீங்க ரூஃப்ல மேல ஏத்திடுவாங்க செயின் போட்டு. அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் இன் the stock punishment என்பது 10 மணி நேரம் தினமும் தொங்கணும். இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது 10 மணி நேரம். ஏன்னா உங்களுடைய சோலை கிரஷ் பண்ணும். அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொன்னுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் கொன்று விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்தமான் சிறைச்சாலை, செல்லார் சிறை. Very scientifically design prison, very scientific. Jeremy Bentham ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் இருந்தார். ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கார். அதை வச்சுதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் முழுவதுமே டிசைன் பண்ணிருக்காங்க. எப்படி கிரஷ் பண்ணணும், ஆன்மாவை எப்படி சிதைக்கணும், உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூண்டுவது. அதுல 11 ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க, 11 இயர்ஸ் இந்த. நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த முறை சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவர்கர் ஒரு புத்தகத்தை வெளியிட சொல்லி என்னை வர சொல்லியிருந்தாங்க. ஸ்டேஜில் வெளியிட்டாச்சு, எல்லாரும் பேசியாச்சு. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் நானும் விக்ரம் சம்பத் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர் கேட்ட முதல் கேள்வி என்ன, எதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க சொல்லிட்டு போங்க அப்படின்னு. இவ்வளவு பேசி அபினவ பாரத்தை பத்தி பேசி, அவருடைய எசென்சியல்ஸ் ஆஃப் இந்துத்துவா தத்துவத்தை பற்றி பேசி, அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பேசி, எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி, அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி, எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி, நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன, இந்த மன்னிப்பு கேட்டாங்களா தமிழ்நாட்டுல சொல்றாங்களே கொஞ்சம் நேரம் பேசுங்க. அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம், இல்ல இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலையில் ஏதோ சம்பந்தம் சொன்னாங்களே அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. எனக்கு தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்கர்னாவே இந்த இரண்டு வார்த்தைக்குள்ள அடக்கி பார்க்கணும். நாதுராம் கோட்சே அவரை இவர் இன்ஸ்பயர் பண்ணாரு, இவர் தான் தூண்டி விட்டாரு, மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது, இவரை கைது பண்ணாங்க, கொஞ்ச நாள் உள்ள வச்சிருந்தாங்க, அதன் பிறகு விடுதலை ஆனார். அப்படின்னா இவர் ஏதோ தப்பான ஒரு மனுஷனாட்டிருக்கு. ட்ரையல் என்ன நமக்கு தெரியாது, ட்ரையல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது, இவருக்கும் நாதுராம் கோட்சேவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் 3 சாப்டர் எழுதியிருக்காங்க. என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு, கருத்து பரிமாற்றம் என்ன, என்ன சம்பந்தம் இவர்களுக்கு.
அதெல்லாம் ஒரே லைன்ல நாம் அடிச்சாங்க. இல்ல அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா இவர் வந்து ரொம்ப குறைவான ஒரு மனிதர். கிளெமென்சி பெட்டிஷன் நம்முடைய கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திருக்காங்க, பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது. ஏன்னா ஜெயில உங்களுக்கு 2 சாய்ஸ் இருக்குது. உங்களுடைய லார்ஜர் விஷனுக்கு நீங்க சண்டை போட போறீங்களா, இல்ல சிறையிலிருந்து சாக போறீங்களா? இவர் சிறையிலிருந்து சாக விரும்பவில்லை, வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அதன் பிறகு ரத்னகிரி சிறைச்சாலை, மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை சந்தித்தது. எவ்வளவு சரித்திரங்க, கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரம் இருக்கு. அதை அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த சரித்திரத்தை நிறுத்தியிருக்காரு. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. He brought the history, historical accuracy. இவ்வளவு பெரிய ஒரு ரெயின்போ வாழ்க்கைய, அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கைய, அதையெல்லாம் ஒரு புத்தகத்துல கொண்டு வந்து நம் கண் முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை. சகோதரர் அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க, மிக அற்புதமா பண்ணியிருக்காங்க. சாதாரண வேலை இல்லை, ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு புத்தகம். அதனால எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர், வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க, அவர் பிறக்கும் பொழுது அந்த சித்தாந்தம் ஆரம்பிக்கல. 1883 சித்தாந்தம் ஆரம்பிக்கல. 1966 பிப்ரவரி 26ஆம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை. ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார், எப்படி சாகணும் அப்படிங்கிறது. 26 நாட்கள் எந்த உணவையும் உண்ண மாட்டேன் என்று 82ஆம் அகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து 26 நாட்கள் உணவு உண்ணாமல் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பித்து 26ஆம் தேதி மரணிக்கின்றார் 1966. வைராகியமான ஒரு மனிதர். ஆனால் இவருடைய சித்தாந்தம் வந்து இதோட நிக்கலீங்க, சித்தாந்தம் இன்னும் பெருசு. அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடித்த பொழுது அப்ப இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு, நாம முகலாயர்களை தோற்கடிச்சுள்ள வரலைங்க, வீர சிவாஜியை தோற்கடிச்சுள்ளே வந்திருக்கின்றோம். அது ஹிஸ்டரி. முகலாயரை தோற்கடிச்சு யாரும் வரலைங்க, வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து அவங்க உள்ள வந்து உட்கார முடிஞ்சது 300 ஆண்டுகள். அதனால வீர சிவாஜி அவருடைய கனவு. எனக்கு இன்னொரு பெரிய கோவம் என்னன்னாங்க, மேபி வீர சவர்கர் அவர்கள், ஏன்னா இந்த வார்த்தை இந்த மன்றத்தை நான் பயன்படுத்தக்கூடாது, இந்த புண்ணியமான மண்ணில் இருந்தும் நான் சொல்லுகின்றேன். ஏன்னா சில பேர்த்துக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டட்ல பாக்குறாங்க. அவர் சித்பாவன் பிராமினாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு இருக்கு. அவர் கூட இருந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா? அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா? 50 ஆண்டு காலம் ஒரு கட்சி இங்க ஆட்சியில் இருந்தாங்க. அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல. நீங்க எழுதுறதான கதை. தென்னை மரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா நம்பித்தான் ஆகணும். யார் போய் பார்த்தாங்க? அது எத்தனை தென்னை மரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா தானே கதை, மித்தவங்களுக்கு தெரியாது.
கோயில்ல இவங்க போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொன்னா தானே. ஏன்னா ஒரு 6-5 ஜெனரேஷன் படிச்சாச்சு. 5 ஜெனரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் ஆயிட்டாங்க, டாக்டர் ஆயிட்டாங்க, பொலிட்டீஷியன் ஆயிட்டாங்க. ஆனால் வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு, கல்வித்துறையை கையில் வைத்துக் கொண்டு வீர சவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கிறது. அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்தில் இறங்கி அதை சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றேன். அதனால் மற்றும் ஒரு முறை இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட, ஏன்னா சந்தோஷ்ஜி மேடைக்கு வந்தோடனே கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த என்ன சபை, பொதுமக்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே, ஒரு மார்கழி மாதத்துல நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும், காலையில் நடக்கும். சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களை கேட்போம், மகிழ்வோம். ஆனா எனக்கு இவ்வளவு நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லை. அதனால் உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள். இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும் சார், வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்ப இந்த சமூக வலைதள உலகத்தில் என்னன்னா, ரங்கராஜ் பாண்டே என்ன 5 மினிட்ஸ் பேசிட்டாங்க, நான் அப்படியே கேட்டுட்டேன், எனக்கு எல்லா வீர சவர்கரை பத்தி தெரிஞ்சிருச்சு, சூப்பர். இல்ல சந்தோஷ்ஜி வந்து 25 நிமிஷம் பேசிட்டாங்க, எனக்கு அது போதும், வீர சவர்கரை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க, போதும். இல்லைங்க, நீங்க இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீங்க வாங்கி படிக்கணும். ஏன்னா இங்க பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல முடியாது. அதனாலதான் சகோதரர் சூர்யா அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்பாவன் பிராமின் அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீர சவர்கருடைய வாழ்க்கையை 1966ல முடிக்கிறார். ஏன்னா அவர் வந்து இந்த ஹிந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கிறார். அதான் வீர சவர்கருடைய சிந்தனை. அதனால நீங்க அந்த புத்தகத்தை படிக்கணும். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும். நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் பார்க்கறாங்க, இல்ல வீர சவர்கரை பத்தி நீங்க புகழ்ந்து பேசுறீங்கன்னா, என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஓப்பன் மைண்டட்னஸோட கொஞ்சம் அவரை பத்தி படிங்க. காரணம், உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய அன்பான கருத்து.